கனிந்த வாழ்வு.
இன்றைய கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் முதியோரும் பாதுகாப்பும் குறித்து சென்னை பெருநகர காவல்துறை நலன் மற்றும் குடியிருப்புக்கான உதவி ஆணையர் M.S.M வளவன் அவர்களுடன் நேர்முகம் கேட்கலாம்.
வணக்கங்க. சமூகத்தில் குறிப்பிட்ட அந்த ஏஜ் குரூப் அப்படின்னு சொல்லுவோம், குழந்தைகள், பெண்கள், அதே போல் முதியோர், இவர்களுக்கெல்லாம் அந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுது அப்படின்ட்டு சொல்லலாம். அந்த வகையில் முதியோர்களை பொறுத்த வரைக்கும் எந்த அளவுக்கு அவர்களுக்கு அந்த பாதுகாப்பு அப்படிங்கிறது தேவைப்படுது, எந்தெந்த வகையெல்லாம் அவங்க அந்த பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க?
வல்னரபிள்னு சொல்லுவோம். எளிதாக பாதிக்கப்படுபவர்கள், விரைவாக பாதிக்கப்படுபவர்கள்னு சொல்லப்படுற வகையில் நீங்கள் சொன்ன குழந்தைகள், பெண்கள் மற்றும் முதியோர்கள் இருக்காங்களே, இதில் முதியோர்களை அதிகமாக தாக்குகிறது. மற்றவர்களால் ஒதுக்கப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள் கூடுமான வரையில். இப்போ பென்ஷனர்ஸ் இருந்தால் அவங்களுக்கு ஒரு வகையான பாதுகாப்பு இருக்கிறது. பென்ஷன் இல்லை, அவங்கள முடியல அப்படின்னா வீட்டில் உள்ளவர்கள் அவர்களை ஒரு பாரமாகத்தான் நினைக்கிறார்கள். ஸோ அந்த பாரமாக நினைக்கும் பொழுது இந்த முதியோர்களால் தங்களுடைய தன்மானத்தை விட்டு கொடுத்து அங்கே இருக்க முடிவதில்லை. ஸோ அவர்கள் உடனடியாக வீட்டை விட்டு வெளியேறி விடுகிறார்கள் அல்லது காவல்துறையை நாடுகிறார்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சது இது ரெண்டு தான். ஒன்றும் வீட்டை விட்டு வெளியே போயிடணும், அடுத்த தேடல் அப்படின்னா அவர்களுக்கு காவல்துறை தான் அவர்களுக்கு உதவி செய்ய தயாராக இருக்கிறது.
காவல்துறையை அவர்கள் நாடும்போது அவர்களுக்கு எந்தெந்த வகையான உதவிகள்லாம் செய்யப்படுதுங்க?
காவல்துறையை தேடும்போது சென்னை பெருநகர காவலை பொறுத்தவரை காவல் கரங்கள் என்ற அமைப்பு 15/3/2021 செயல்பட்டு வருகிறது. அதில் கைவிடப்பட்டவர்கள், மனநிலை சரியில்லாதவர்கள், யாரும் இல்லாதவர்கள், இந்த வகையில்தான் அதிகமாக அவர்கள் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள். கடந்த 3.5 ஆண்டுகளில் ஏறக்குறைய 11,700 நபர்கள் இந்த திட்டத்தின் மூலம் பயனடைந்திருக்கிறார்கள். அதிலே குறிப்பாக 2,950 நபர்கள் அவர்களுடைய வீட்டில் மீண்டும் சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் காவல்கரங்கள் அமைப்பின் மூலமாக.
முதியோர்கள் காவல்துறையை நாடணும் அப்படின்னா நேரில் தான் வரணுங்களா, வேறு ஏதாவது வகையில் அவர்கள் நாடலாமா? நம்பர், அதாவது தொலைபேசி எண்கள் மூலமாக அவர்கள் தொடர்பு கொள்ளலாமா, SMS மூலமாக தொடர்பு கொள்ளலாமா, அந்த மாதிரி என்ன இருக்குங்க?
பொதுவாக மக்களுக்கு பார்த்திங்கன்னா காவல்துறைனா எப்படி போகிறதுங்கிற ஒரு பயம் இருக்குது. குறிப்பாக முதியோர்களுக்கு எப்படி போகிறது அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் பயம். ஸோ அவர்கள் அந்த பயத்தை போக்க வேண்டும் என்பதற்காக காவல் கரங்கள் என்ற அமைப்பிற்கு ஒரு தனியாக ஒரு இலக்கம் அலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 9444 71 71 00, 9444 71 71 00 என்ற இலக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது 24 மணி நேரமும் செயல்படுகிறது. சென்னையை பொறுத்தவரை எங்கிருந்து அழைப்பு வந்தாலும் அந்த குறிப்பிட்ட பகுதியில் உள்ள மாவட்ட கண்காணிப்பாளர்களுக்கு உடனடியாக தகவல் தெரிவிக்கப்பட்டு காவல் ரோந்து வாகனங்கள் மூலமாக அவர்களை 3லிருந்து 5 மணித்துளிகளுக்குள் அவர்கள் இடத்தை தேடிச் சென்று அவர்களை கண்டுபிடித்து அவர்களுக்கு என்ன குறை என்று கேட்டறிந்து, மருத்துவ தேவை என்றால் 108 மூலமாக அரசு மருத்துவமனைக்கும், மற்ற தேவைகள் என்றால் NGOs, நான் கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பின் மூலமாக பிரைவேட் ஹோம்ஸ் மற்றும் கவர்மெண்ட் ஹோம்ஸ் இருக்குது, அங்கும் அனுப்பி அவர்கள் காவல்துறையை சார்ந்த நபர்கள் இருந்து பணிவிடை செய்கிறார்கள். அதேபோல் பந்தம் என்ற அமைப்பிற்கும் தனியாக ஒரு எண் கொடுக்கப்பட்டிருக்கிறது. 9499957575 என்ற இணைப்பு கொடுக்கப்பட்டுள்ளது. பந்தம் என்ற அமைப்பானது 75 வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமகன்களுக்காக உருவாக்கப்பட்டது. 1253 1253 என்ற டோல் ஃப்ரீ எண்ணையும் அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். இதுவும் 24 மணி நேரமும் செயல்படக்கூடியது. இதுவும் 6 காவலர்கள் இரவு பகலாக வேலை பார்க்கிறார்கள். அவர்களுக்கு உணவில்லை, உடல்நிலை சரியில்லை, அல்லது பாதுகாப்பு தேவை, காய்கறிகள் வேண்டும், மருந்துகள் வேண்டும், எதுவாக இருந்தாலும் உடனடியாக அருகிலுள்ள காவல் ரோந்து வாகனங்களுக்கு சொல்லி அவர்கள் அந்த தேவைகளை ஒரு 10 அல்லது 15 நிமிடங்களுக்குள் செய்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் சென்னை காவல்துறையின் சார்பாக.
மற்ற துறைகளோடு இணைந்து பணியாற்ற வேண்டியிருக்கும் இல்லைங்களா? அவர்களுக்கு வந்து மருத்துவ உதவி தேவைப்படுதுன்னா மருத்துவத்துறையோட, அதே போல் அவர்களுக்கு முதியோர் இல்லங்கள் தேவைப்படுது அப்படின்னா அந்த முதியோர் இல்லங்கள், NGOs அவர்களோட, வேறு அவங்க குடும்பத்திலிருந்து தவறி வந்துட்டாங்கன்னா மறுபடியும் அவர்கள் அந்த குடும்பத்தோடு சேர்த்து வைக்கிறதுக்கு, இந்த மாதிரிலாம் மற்ற துறைகளோட எப்படி அந்த காவல்துறை இணைந்து செயல்பட்டு அவர்களுக்கு வந்து உதவி செய்யுது, அதை பற்றி சொல்லுங்களேன்.
இப்போது சென்னை பெருநகர காவல்துறையை பொறுத்தவரை ஒரு 30 NGOs அமைப்பில் ஒரு 120 வாலண்டியர்ஸ்கள் இருக்கிறார்கள். ஸோ ஏதாவது உதவிகள் என்றால் உடனடியாக அவர்களை தொடர்பு கொள்கிறோம். மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும் என்றால் 108 மூலம் அழைத்து சம்பந்தப்பட்ட மருத்துவமனைகளுக்கு இந்த இடத்திலிருந்து இந்த நபர், இந்த வயது முதிர்ந்த உடல்நலம் பாதிக்கப்பட்ட நபர் வருகிறார் என்ற தகவலை முன்கூடியே தெரிவித்து விடுகிறோம். அதனால் அவர்கள் எளிதாக அரசு மருத்துவமனைக்கு செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. மேலும் பென்ஷன்தாரர்கள் என்றால் தனிப்பட்ட முறையில் ஒரு பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் அவர்கள் மருத்துவ வசதி மேற்கொள்ளலாம் என்றால் அதற்கும் நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கிறோம். மேலும் அரசு சார்பாக உள்ள 57 முகாம்களில் அதிகபட்சமாக 6 மாதங்களுக்கு தங்க வைக்கப்பட்டு அவர்களுக்கு என்ன குறைகள் இருந்தாலும் அதை நிவர்த்தி செய்து உடனடியாக நாங்கள் காவல்துறையின் மூலமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். குறிப்பாக சொல்லப்பட வேண்டுமென்றால், சொத்தை பிடுங்கிக் கொண்டு வீட்டை விட்டு வெளியே துரத்துபவர்கள், சட்ட உதவி பெற வேண்டிய நிலையில் உள்ள முதியோர்கள், அவர்கள் வந்தாலும் சென்னை பெருநகர காவல் மூலமாக ப்ரீ லீகல் எய்ட் என்ற அமைப்பின் மூலமாக 48 வழக்கறிஞர்களினுடைய தொலைபேசி எண் மற்றும் முகவரி இருக்கிறது. அவர்கள் எந்த பகுதியை சார்ந்த நபர்கள் என்பதை கருத்தில் கொண்டு அவர்களுக்கு 5 வழக்கறிஞர்களின் தொலைபேசி எண்கள், அவர்களுடைய முகவரி கொடுக்கப்படுகிறது. அவர்கள் யாரை தேர்வு செய்கிறார்களோ அவர்களிடத்தில் கலந்தாலோசித்து தங்களுக்கு தேவையான சட்ட உதவிகளை பெற்றுக்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறது. அதையும் செயல்படுத்தி வருகிறது சென்னை பெருநகர காவல்துறை.
இது தவிர முதியோர்கள் சில பேர் வந்து தனியாக இருப்பாங்க. மகளாகட்டும் மகனாகட்டும் அவர்கள்லாம் வேறு ஊர்களில் இருப்பாங்க, வேறு நாடுகளில் இருப்பாங்க, தனியாக இருப்பாங்க. அந்த மாதிரியாக இருக்கக்கூடிய முதியோர்களுக்கு எந்த மாதிரியான பாதுகாப்பு காவல்துறையின் மூலமாக வழங்கப்படுது? அதற்கு அவர்கள் எப்படி அணுகலாங்க?
இந்த மாதிரி முதியோர்களுக்கான உடனடி தேவைகளை இழைக்கும் பொருட்டு எல்டர்ஸ் ஹெல்ப்லைன் என்று சொல்லக்கூடிய 1253 என்ற எண்களில் பேசினால் அவர்களுக்கு என்ன தேவை என்பதை நாங்கள் உடனடியாக 10 நிமிடங்களுக்குள் தொடர்பு கொண்டு தேவைகளுக்கு ஏற்றவாறு அவர்களை பிரித்து ஆலோசனைகள் வழங்குகிறோம். விமன் ஹெல்ப்லைன் மூலமாக 1091 என்ற டோல் ஃப்ரீ எண்ணில் அவர்கள் அழைத்தால் அவர்களுக்கும் நாங்கள் உதவி செய்ய தயாராக இருக்கிறோம். இதை தவிர பந்தம் மற்றும் காவல்கரங்கள் மூலியமாகவும் முன்பே சொன்ன இரு எண்களிலும் எப்பொழுதும் அழைக்கலாம். எந்த நம்பரும் எங்களுக்கு ஞாபகம் இல்லை என்றால் 100 அழைத்தாலே போதும். இந்த பகுதியில் நாங்கள் இருக்கிறோம், இந்த வீட்டின் முகவரி எங்களுடையது என்று சொன்னாலே நாங்கள் அவர்களுக்கு என்ன தேவை என்பதை அறிந்து அதற்கேற்ப செயல்படுத்துகிறோம். ஒரு மிஸ்டு கால் விட்டால் கூட போதும், நாங்கள் திருப்பி அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை என்பதை தெரிந்து அதன் மூலம் நடவடிக்கை எடுத்து வருகிறது சென்னை பெருநகர காவல்துறை.
முதியோர்களுக்கு எந்தெந்த மாதிரியான உதவிகள்லாம் அந்த மாதிரி செய்யப்படுதுங்க? இது வரைக்கும் அந்த மாதிரி என்னெல்லாம் செய்யப்பட்டிருக்கு?
இதுவரை பந்தம் என்ற அமைப்பின் மூலமாக கடந்த 8 மாதங்களில் 1270 நபர்களுக்கு உதவிகள் செய்யப்பட்டிருக்கிறது. உடல்நிலை சரியில்லை, எங்களால் வெளியே செல்ல முடியவில்லை, காய்கறிகள் வேண்டும் என்று சொன்னாலும் பணத்தை வாங்கி கொண்டு அதற்கான பில்லையும் கொடுத்து மீதி தொகையும் கொடுத்து வாங்கி கொடுத்து விடுகிறார்கள். இரவு 12 மணி அல்லது 1 மணிக்கு அழைத்து எனக்கு காய்ச்சல், உடல்நிலை சரியில்லை என்று சொன்னால் உடனடியாக 108 மூலமாக காவல்துறை நண்பர்கள் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று அவர்களுக்கு கார்டியன் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு விஷயத்தை தெரிவித்து மருத்துவமனையில் சிகிச்சை அளித்து மீண்டும் வீடு கொண்டு வந்து வீட்டில் விட்டுவிட்டு அந்த கார்டியன் வரும் வரை இருந்துவிட்டு பின் செல்கிறார்கள். மற்ற சட்ட உதவிகள் தேவைப்பட்டாலும் மருத்துவ உதவிகள் தேவைப்பட்டாலும் பக்கத்து வீட்டார் பிரச்சனை செய்கிறார்கள், மகன் மகள் மெயின்டெனன்ஸ் கொடுப்பதில்லை, அவர்களும் தகராறு செய்கிறார்கள் என்று அழைத்தாலும் அவர்களுக்கும் அவர்களுக்கு என்ன தேவையோ அந்த உதவிகளை செய்து வருகிறது சென்னை காவல்துறை.
கனிந்த வாழ்வு நிகழ்ச்சியில் இதுவரை முதியோரும் பாதுகாப்பும் குறித்து சென்னை பெருநகர காவல்துறை நலன் மற்றும் குடியிருப்புக்கான உதவி ஆணையர் M.S.M Valavan அவர்களுடன் நேர்முகம் கேட்டீர்கள். உடன் உரையாடியவர் எஸ். முருகேசன் அவர்கள்.
இந்நிகழ்ச்சியின் தொடர்ச்சியை அடுத்த வாரம் கேட்கலாம்.